Hello guys, welcome to back another updating video. என்ன ப்ரோ வீடியோ போட மாட்டேன் இன்னைக்கு சொன்னேன், அதுக்கப்புறம் ஏன் சடனாக போடுறேன்னா, எஸ் ஷாப்பில் இன்னும் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. பட்டு சின்ன சின்ன அப்டேட்டு தான். இந்த வீடியோவில் பெரிய லெவலில் அப்டேட் இருக்குமான்ட்டு எனக்கு சரியாக தெரில. பட் சில அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னா நான் இப்போ எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ இருக்கிறதுனால நான் இப்போ அதை ஷேர் பண்ண வந்திருக்கேன். மேபி இது பெரிய அப்டேட்லாம் இருக்காது, சின்ன சின்ன அப்டேட்ஸாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ WWEல பெக்கி லிஞ்ச் அஃபிஷியலாக ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியே நம்மளுடைய பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா இப்போ அவரோட மகன் பார்த்தீங்கன்னா ஹாக்கி கேம் விளையாட போயிருக்கான். ஸோ அந்த ஸ்டேடியத்தில் பிராக் லெஸ்னர் இருந்திருக்காரு. ஸோ அவரோட லுக்கு நியூ லுக் அதுதான். ஸோ அதுக்கு அடுத்தபடியே நம்மளுடைய ஏஜே ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஏஜே ஸ்டைலில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு போஸ்ட்டு. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா ஜான்சனா பெரிய லெவலில் அந்த ஹேஷ்டேக் எதுக்கு போட்டிருக்காரு அப்படிங்கிறத அவர் மீன் பண்ண மாட்டார். பட் போஸ்ட் மூலயமா போடுவார். உதாரணமாக அந்த பாறங்களில் வந்து ஒரு நபரை தாங்கி பிடிச்சது மாதிரி. ஸோ அதை டீஸு ரோமன் ரெயின்ஸை பண்ணியிருப்பார். இப்போ ஏஜே ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அவர் டீஸ் பண்ணியிருக்காரு. இது எதுக்கு அப்படின்னா, எஸ் இப்போ கடைசியாக நடந்த ஸ்மாக் டவுனாக நம்ம கோடி ரோட்ஸ் அவர் அட்டாக் பண்ணியிருப்பார்ல. ஸோ அவரோட ஹார்ட் ஒர்க் அந்த ஒரு இது பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சுல. ஸோ அதை மீன் பண்ணி தான் நம்மளுடைய ஜான்சனை இந்த மாதிரியான ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இப்போ மணி இந்த பேங்கை பற்றி ஒரு அப்டேட்டு, அதாவது எஸ் இன்னைக்கு நடந்த ரால பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கில் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அவர் சொல்லி முடிச்சோன்னா லைரா வல்கேரியா இருக்கிறாங்களா, ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நானும் இப்போ அஃபிஷியலாக உமன்ஸ் டிவிஷனில் லேடர் மேட்ச்சில் நானும் கலந்துக்கிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மாதிரி இந்த வருஷம் கிங் ஆஃப் the ரிங்கே ஜெயிக்கக்கூடியது நம்மளுடைய ஜே ஊசோ தான். பட் WWE சொதப்புனாங்க. ஸோ இந்த தடவை சொதப்பாமல் அந்த மனுஷன் ஒரு வேர்ல்டு டைட்டில் பிக்சருக்கு போகணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் விரும்புகிறீங்க ஜே ஊசோ வேர்ல்டு டைட்டில் பிக்சருக்கு போகணும்னு சொல்லி? ஸோ அதுக்கு அவர் மணி இந்த பேங்கை வின் பண்ணணும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் வின் பண்ணுறாரா இல்லையான்னு சொல்லி. ஸோ அடுத்ததாக காஜி முத்தி போனால் நம்மளுடைய லிவ் மார்கன். ஸோ என்ன நடந்துச்சுன்னா, இன்னைக்கு ரா முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் நம்மளுடைய லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ அதை அஃபிஷியலாக நம்மளுடைய டாம் டாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராமில் அது ஒரு ரீல்ஸாகவே எடுத்து போட்டிருக்காரு. அது என்னென்ன எல்லாமோ நடக்குது பார்த்தீங்களா. ஆனால் உண்மையில சொல்லணும்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டே டீம் தான் இப்போ நான் ராவை ரொம்ப டாமினேட் பண்ணுது. உண்மையிலே லிவ் மார்கன் என்ன தான் ஒரு லெவலில் சூப்பராக அது ஹைலைட்டாக இருந்தாலும் ஸோ அதை கொண்டு போகிறதே நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே தான். ஸோ என்ன தான் இல்லை இவங்க ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா இப்போ வர WWEல இருந்து இன்ஜுரியில் இருந்தாலும் பட் WWE அதை வச்சே ஒரு ஸ்டோரி சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது ஜட்ஜ்மெண்ட்டே டீம் தான்.
இதே இது நம்ம பிளட் லைனாக இருந்துச்சுன்னா ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லாதப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதாளத்தில் கிடக்கு. ஸோ அதுக்கு இது பரவாயில்ல. எஸ், I know இந்த வீடியோவில் பெரிய லெவல் அப்டேட் இருந்திருக்காது. பட் இவ்வளோ நேரம் வந்து அப்டேட் இவ்வளோ தான் எனக்கு கிடச்சி. ஸோ எப்படியும் நான் பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கனால அப்டேட் வீடியோ ஷேர் பண்ண முடியாது. ஸோ அதனால இவ்வளோ சின்ன அப்டேட்டாக இருந்துச்சுனாலும் ஷேர் பண்ணுறத நான் பண்ணிட்டேன். ஸோ சேனலுக்கு ஏதாவது புது நண்பர்கள் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை போட்டு வைங்க. நான் போட்டிருக்க அப்டேட்டையும் சிலத்தை நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய இனி போடக்கூடிய அப்டேட் வீடியோ உங்களுக்கு புரியும். So thanks for வாட்சிங். Thank you so much.